SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவின் பதவி நீக்கம் அனுராவின் முடிவு. விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட வயோதிபர். விமல் வீரவன்சவுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள சட்ட நடவடிக்கை. தமிழ் மக்களுக்கான நீதி விடயத்தில் ஐ.நா ஆணையாளரிடம் உத்தரவாதம். மஹிந்தாவின் மகன் ரோஹித குறித்து புது தகவல் கூறும் ஹரிணி. திடீரென்று மூடப்பட்ட பிரித்தானியாவின் விமான நிலையம், அவசரமாக ரத்து செய்யப்பட்ட 100க்கும் மேற்பட்ட விமானங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் கடிதத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒப்புதல் அளித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இந்த கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இதற்கமைய தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துள்ளார். அரசமைப்பு சபை போலீஸ் மா அதிபர் பதவிக்கு ஜனாதிபதி ஒருவரை பரிந்துரைத்ததை தொடர்ந்து பெரும்பான்மை ஒப்புதலின் அடிப்படையில் புதிய போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்படுவார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெடிபொருட்களுடன் வயோதிபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரத்தினபுரி இறக்குவானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெதகங்கொட பிரதேசத்தில் வைத்து மேற்படி வயோதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இறக்குவானை பகுதியில் வசிக்கும் 78 வயதுடைய வயோதிபர் ஆவார். அவரிடமிருந்து 2 கிலோ 888 கிலோகிராம் கோடஜிட், 9 கிலோ 597 கிராம் அமோனியம், 15 ஓட்ட ஜெல் குச்சிகள், டெட்டனேட்ஸ் 25 மற்றும் வெடிமருந்து நூல் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட வயோதிபர் மேலதிக விசாரணைகளுக்காக இறக்குவானை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இறக்குவானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கர்தினால் கருத்து தொடர்பாக விமல் வீரவன்சவுக்கு கர்தினால் தரப்பிலிருந்து சட்ட கடிதம் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெய்வீக எச்சரிக்கை காரணமாக 2019 உயர்நீத்த ஞாயிறு ஆதாரணையை தவிர்த்தார் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இக்கடிதம் அனுப்பப்பட உள்ளது. கொழும்பு மறை மாவட்டத்தின் அருட்தந்தை ஸ்ரீ சிஸ் காமினி அந்த கூற்றை மறுத்ததுடன் இது தவறானது மற்றும் தவறான வழிநடத்தும் கருத்து எனவும் கூறியுள்ளார். கர்தினால் பாரம்பரியமாக நள்ளிரவு ஆதாரணை நடத்துகிறார் எனவும் 2019ஆம் ஆண்டிலும் அவர் அதனையே செய்தார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினத்தில் கர்தினால் காலை ஆதாரணைகளை நடத்துவதில்லை எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். கருத்து சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டாலும் அது ஆதாரமற்ற கூற்றுக்களை பரப்புவதை அனுமதிக்காது என்றும் விமல் வீரவன்சவின் கருத்தை திருத்தம் செய்ய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அருட்தந்தை ஸ்ரீஸ் காமினி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதியை வழங்குவதற்கான நிரப்பு உத்திகளுக்காக நான் தொடர்ந்து வாதிடுவேன் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டேக் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் சிவில் சமூகத்தினரும் மத தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கும் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்துக்கும் அனுப்பி வைத்துள்ள கடிதத்துக்கு எழுதியுள்ள பதில் கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள கரிசனைகளை பிரதிபலிக்கும் விதத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்காக தனது அறிக்கை இடம்பெற்றிருக்கும் எனவும் வோல்கர் டேக் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழிக்காக என்னுடைய விஜயங்கள் ஆதாரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்துக்கும் முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையும் அவசரத்தையும் வழங்கும். இலங்கைக்காக எனது விஜயத்தின் போது பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் பலருடனான தனது சந்திப்பு மிகவும் உணர்வுபூர்வமாக காணப்பட்டது. செம்மணி மனித புதைகுழிக்காக எனது விஜயமும் பாதிக்கப்பட்டவர்கள் சட்டத்தரணிகளை சந்தித்தமையும் அப்பகுதியில் இடம்பெற்ற பெரு நினைவு கூறலை பார்வையிட்டமையும் மிக உணர்வுபூர்வமாக காணப்பட்டது. என்னுடைய இந்த விஜயங்கள் ஆதாரங்களை பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்துக்கு முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையையும் அவசரத்தையும் வழங்கும். இலங்கையில் தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்கள் இதுவரை சுயாதீனமான வலுவான நியாயமான பொறுப்பு கூறும் பொறிமுறைகளை ஏற்படுத்த தவறிவிட்டதுடன் முழுமையான சர்வதேச ஆதாரங்களை எட்டுவதற்கு தவறிவிட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்சவினால் எமது வான்பரப்பில் விடப்பட்ட சுப்ரீம் செட் செயற்கைக்கோளின் இலங்கை அரசாங்கம் முதலீடு செய்யவில்லை என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆனால் குறித்த நிறுவனத்தினால் இலங்கைக்கு வருவாய் கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சுப்ரீம் செட் நிறுவனம் மே 23, 2012 அன்று இலங்கை முதலீட்டு சபையுடன் ஓர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. 2013, 2014 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் தகவல் தொடர்பு செயற்கைக்கோளுக்காக 1,21,04,936 ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இலங்கை முதலீட்டுச் சபையின் சட்டத்தின் பிரிவு 17 கீழ் உள்நாட்டு சட்டத்தை மையமாக கொண்ட திட்டமாக இது முதலீடு செய்யப்பட்டுள்ளது. கேண்டி தொழில்நுட்ப பூங்காவில் ஒரு செயற்கைக்கோள் அமைப்பை நிறுவுவதற்கும் இயக்குவதற்கும் சுப்ரீம் செட் பிரைவேட் லிமிடெட் கடந்த 23/5/2012 அன்று இலங்கை முதலீட்டுச் சபையுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் முதலீட்டுத் தொகை 1728 மில்லியன் ரூபாயாகும். மேலும் இந்த திட்டம் பங்குதாரர்களுக்கு தொலைத்தொடர்பு மற்றும் ஒளிபரப்பு வசதிகளை வழங்குவதாகும். இந்த திட்டம் 27/8/2015 தொடக்கம் வணிக நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அதன்படி 2015 மற்றும் 2016 ஆண்டுகளில் வருமானம் 19,617 மில்லியன் ரூபாய். 2016 மற்றும் 2017 ஆண்டுகளில் வருமானம் 28,133 மில்லியன் ரூபாய் ஆகும். 2017 மற்றும் 2018 ஆண்டுகளில் வருமானம் 29,106 ஆகும். 2018 மற்றும் 2019 ஆண்டுகளில் வருமானம் 34,169 ஆகும்.
உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் பார்மிங்காம் விமான நிலையத்தில் பீச் B200 என்ற தனியார் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 100 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் பார்மிங்காம் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அல்லது தரையிறங்கும் விமானங்கள் அனைத்தும் நேற்று மதியத்துக்கு மேல் 7:30 மணி வரையிலிருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் பார்மிங்காம் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அல்லது தரையிறங்கும் விமானங்கள் அனைத்தும் நேற்று மதியத்துக்கு மேல் 7:30 மணியிலிருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெல்பாஸ்டுக்கு பயணித்துக் கொண்டிருந்த பீச் கிங் நிறுவனத்தின் இலகுரக விமானம் ஒன்று அவசர நிலைமை காரணமாக பார்மிங்காம் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அந்த விமானத்தில் பயணித்த மூவர் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் ஒருவருக்கு லேசான காயங்களும் ஏற்பட்டுள்ளது. மதியத்துக்கு மேல் 1:45 மணிக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் இதனையடுத்து மருத்துவ உதவிக்குழு ஒன்று பார்மிங்காம் விமான நிலையத்துக்கு விரைந்தது என்றும் கூறப்படுகிறது. பீச் கிங் விமானம் தரையிறங்கியது மூவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழலில் இருந்ததாக மேற்கு மிலாண்டான் நோயாளர் காவு வண்டி சேவை தெரிவித்துள்ளது. இதே பீச் கிங் விமானம் ஒன்று ஜூலை 13ஆம் தேதி லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கியதில் அந்த விமானத்தில் பயணித்த 4 பேர் பலியானார்கள். இன்று பார்மிங்காம் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்ட விமானமானது 1981இல் கட்டப்பட்டதாகும். 1:16 மணிக்கு புறப்பட்ட அந்த விமானம் 5750 அடி உயரத்தில் சென்ற நிலையில் திடீரென்று அவசர நிலைக்கு திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவின் பதவி நீக்கம் அனுராவின் முடிவு. விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட வயோதிபர். விமல் வீரவன்சவுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள சட்ட நடவடிக்கை. தமிழ் மக்களுக்கான நீதி விடயத்தில் ஐ.நா ஆணையாளரிடம் உத்தரவாதம். மஹிந்தாவின் மகன் ரோஹித குறித்து புது தகவல் கூறும் ஹரிணி. திடீரென்று மூடப்பட்ட பிரித்தானியாவின் விமான நிலையம், அவசரமாக ரத்து செய்யப்பட்ட 100க்கும் மேற்பட்ட விமானங்கள்.